என் செல்ல குழந்தையே, இன்று உனக்கு ஒரு அவசரமான செய்தி. என் குழந்தையே, நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்க இன்று அம்மா உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். பங்குனி மாதம் வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கின்ற வளர்பிறை சஷ்டி கிருத்திகை சேரும் இந்த நாளில் நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறுவதற்கான அத்தனை பெரிய சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை அம்மா கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று மங்கள வெள்ளிக்கிழமையில் உன்னுடைய மனதில் மிக பெரிய அன்பினையும் அருளையும் அள்ளி கொடுப்பதற்கு உன் வராகி உன்னை காண ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அம்மா சொல்கின்ற இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டிய நேரம் இன்று மாலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை. என் குழந்தையே, அம்மா ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். சில விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த மாற்றத்தை ஏற்படுத்தி உடனே கொடுத்துவிடும். சில விஷயங்கள் சற்று தாமதங்களை எடுத்துக்கொள்ளும். என் குழந்தையே, இன்று முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அல்லவா? இன்று வளர்பிறை சஷ்டி நாள். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன் கஷ்டங்கள் எல்லாம் தேய்ந்து வளர்பிறை போல எல்லா நல்ல விஷயங்களும் உனக்கு நடக்கத் தொடங்கும். என் பிள்ளை மனதிற்குள் நம்பிக்கையோடு இன்று நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை செய்து முடிப்பாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல மாற்றங்களையும் அதிசயங்களையும் நல்ல திருப்பங்களையும் நீ கண்கூடாக கண்டு விடுவாய். என் பிள்ளையே, அத்தனை எளிதாக யாருக்கும் கிடைத்து விடாத வாக்கல்லவா? அத்தனை சுலபமாக யாராலும் தெரிந்து கொள்ள முடியாத வரமல்லவா இன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. அதனால் என் பிள்ளை சரியாக கவனித்து நீ நிச்சயமாக இன்று இதனை செய்து விடுவாய் என்ற நம்பிக்கையில்தான் அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தை, இந்த நாள் உன் வாழ்க்கையில் மீண்டும் கிடைப்பதற்கு பல நாள் ஆகும். பல நாள் தாமதங்களை எடுத்து கொள்ளும். அப்பேற்பட்ட இந்த வெற்றி விடியலில் என் பிள்ளை இந்த விஷயத்தை தெரிந்து கொள்வதில் உன்னுடைய மனது எந்த அளவிற்கு மகிழ்ச்சி அடையும் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அம்மா, முருகப்பெருமானிடம் நான் கெஞ்சியும் பார்த்தேன், அழுதும் பார்த்தேன், அவர் முன்னால் நான் புரண்டும் பார்த்தேன். ஆனாலும் நான் என்ன வித்தை காட்டினாலும் அவரது மனம் என்னவோ இறங்கவில்லை. அவரையே கதி என்று நம்பி நான் அவரை சரணடைந்தேன். என்னுடைய கண்களிலிருந்து வழிந்த கண்ணீர் துளிகள் எல்லாம் அவரினுடைய வேல் பூண்ட கரத்தினில்தான் விழுந்தது. ஆனாலும் என்னவோ அவருக்கு என் மீது கருணையே இல்லை. எனக்கு எந்த ஒரு நல்ல விஷயங்களையும் அவர் செய்து கொடுக்கவில்லை என்று என் பிள்ளை நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, இப்படி நினைப்பதற்கு பதிலாக நான் சொல்வது போல நீ நினைத்து பார்.
முருகா, உன்னையே நான் கதி என்று சரணடைந்திருக்கின்றேன். நீ எனக்கு எதை செய்ய வேண்டும் என்று விருப்பம் இருந்தால் நிச்சயமாக செய்து கொடு. நான் என் வாழ்க்கையை உன்னுடைய பாதத்தில் ஒப்படைத்து விட்டேன். இனி எல்லாமே உன்னுடைய பொறுப்பு. என்னை காப்பாற்றுவதும் கைவிடுவதும் உன் கையில்தான் இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு நீ சென்றுவிடு. நிச்சயமாக அவர் உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுப்பார். என் பிள்ளையே, எல்லோருக்குமே ஒரு விதமான நம்பிக்கை தெய்வத்தின் மீது இருக்கத்தான் செய்கின்றது. நம்பிக்கை இல்லை என்று சொல்கின்றவர்கள் கூட சில நேரங்களில் தன்னை அறியாமலேயே தெய்வத்தை வணங்கி விடுவார்கள். இதுதான் தெய்வ சக்தி என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, யாரெல்லாம் நம்பிக்கை வைத்து சில விஷயங்களை செய்கின்றார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல பலன்கள் கிடைப்பது உறுதியாகும். என் குழந்தையை, இன்று இந்த பரிகாரத்தை நீ உன்னுடைய பூஜை அறையில் செய்ய வேண்டும். இன்று நீ பூஜை அறையில் தீபம் ஏற்றும் பொழுது ஒரு வெற்றிலையை நன்றாக கழுவி நீ காய வைத்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அந்த வெற்றிலையின் நடுவில் ஒரு பேனாவை வைத்து நீ அதில் இந்த மந்திரத்தை எழுத வேண்டும். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீ, ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீ. இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை நீ அந்த இலையின் நடுவில் எழுதிவிட வேண்டும். எழுதிவிட்ட பிறகு அதில் 2 ஏலக்காயை வைத்து நான்காக மடித்து உன்னுடைய உள்ளங்கையில் வைத்து கொண்டு முருகப்பெருமானை நினைத்து உனக்கு என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டி இருக்கின்றதோ அதை நீ வேண்டிக் கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பூஜை அறையில் அதை வைத்து விட வேண்டும். மறுநாள் காலையில் அந்த வெற்றிலையை எடுத்து அதனை தண்ணீரில் நீ ஓட விட்டு விட வேண்டும். என் பிள்ளையே, நிச்சயமாக இதுவெல்லாம் உனக்கு முடியும் என்கின்ற எண்ணத்தில்தான் அம்மா உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். பரிகாரங்களை எல்லாம் உனக்கு கடினமாக எதையும் நான் சொல்வதில்லை. நீ அதை வாங்கி கொண்டு வர வேண்டும், இதை கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் அம்மா ஒரு பொழுதும் சொல்லவில்லை. இந்த பரிகாரத்திற்கு உனக்கு தேவை முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த வெற்றிலை. அது மட்டுமல்லாமல் 2 ஏலக்காய். என் குழந்தையே, ஏலக்காய்க்கு நீ வைக்கின்ற வேண்டுதல்களை அவரிடத்தில் கொண்டு சேர்க்கவும், தீய சக்திகளை விரட்டவும், உன்னுடைய இல்லத்தில் நல்ல சக்தியை நிரப்புவதற்கான சக்தி அதற்கு அதிகமாக இருக்கின்றது. கெட்ட விஷயங்களை எல்லாம் உன்னை விட்டு அகற்றிவிட்டு நல்ல விஷயங்களை எல்லாம் உன்னை தேடி வர வைக்கின்ற தன்மை அதற்கு இருக்கின்றது. அதனால் இந்த வெற்றிலைக்குள்ளாக நீ முருகப்பெருமானின் இந்த மந்திரத்தை எழுதி வைத்து விட்ட பிறகு 2 ஏலக்காயையும் வைத்து மடித்து உள்ளங்கையில் வைக்கும் பொழுதே உனக்குள் நம்பிக்கை வந்துவிடும்.
ஏதோ ஒரு தெய்வத்தன்மை நம் அருகில் இருக்கின்றது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். தெய்வம் உன்னை எந்த அளவிற்கு காத்து நிற்கின்றது என்பதனை நீயே ஓரளவிற்கு புரிந்து கொண்டு விடுவாய். என் பிள்ளையே, நீ அப்பொழுது உன் மனதிற்குள் எந்த ஒரு வேண்டுதல் உனக்கு நிறைவேற வேண்டுமோ, எந்த ஒரு பிரச்சனை உன்னை விட்டு நீங்க வேண்டுமோ அதை மனதார நினைத்து கொண்டு முருகப்பெருமானை நினைத்து நீ வேண்டிக்கொள். அவரினுடைய வேல் உன்னை நிச்சயமாக காப்பாற்றும். என் பிள்ளையே, இந்த வராகியானவள் இத்தனை உறுதியாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதில் இருக்கின்ற அர்த்தத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் உகந்த நாள் என்று இருக்கின்றது. அந்த வகையில் இன்று முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த நாள், அவரினுடைய அருளை பெற வேண்டிய நாள். இந்த நாளில் அவரை விட்டால் அவர் மனமகிழ்ச்சியோடு உனக்கு தரப்போகின்ற வரங்களையும் நீ விட்டு விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. எப்படி நேற்று உன் தாயானவள் பஞ்சமி திதியில் மனமகிழ்ந்து மனம் குளிர்ச்சியில் இருந்தேனோ அதுபோல இன்று முருகப்பெருமான் மனமகிழ்ச்சியோடு இருப்பார். அவர் மனதை குளிர வைத்து உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையுமே நிறைவேற்றி கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்பதையும் மறந்து விடாதே. அத்தனை சுலபமாகவெல்லாம் யாராலும் இதனை கேட்கவும் முடியாது, இந்த பரிகாரத்தை செய்துவிடவும் முடியாது. லட்சத்தில் ஒரு குழந்தைக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு கிடைக்கும். அந்த குழந்தை வாழ்க்கையில் இது போன்ற பரிகாரங்களை செய்துவிட்டு முன்னேற்றத்தை அடைந்து விடுவார்கள். அந்த லட்சத்தில் ஒருவராக நீ இருக்கிறாயா என்பதைத்தான் பார்க்க வேண்டும். என் பிள்ளையே, ஒருவேளை இந்த பாக்கியம் உனக்கு கிடைக்கவில்லை என்றால் சில நாட்கள் தாமதமாகித்தான் நான் இந்த பதிவினை கேட்கிறேன் என்று என் குழந்தை நீ சொல்வாயானால், என் தங்கமே, நிச்சயமாக அடுத்த சஷ்டியில் இதனை நீ செய்யலாம். முருகப்பெருமானுக்கென்று ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அவருக்கு சிறப்பு வாய்ந்த நாட்கள் ஏதேனும் அடுத்தது கிடைக்கும் பொழுது அதிலும் நீ செய்யலாம். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வத்தை மனதை திருப்திப்படுத்தி உனக்கானதை நீ நிறைவேற்றி கொள்ள வேண்டும். நம்பிக்கை இல்லை என்று ஒரு நாளும் சொல்லிவிடாதே. உன் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் தெய்வத்தின் மீது அதிக அன்பு கொண்டதாக இருக்க வேண்டும். தீய வார்த்தைகளை ஒரு நாளும் பேசாதே. நல்ல வார்த்தைகளை பேசி நல்ல விஷயங்களை நடத்தி காட்ட வேண்டும். என் தங்கமே, இங்கே யாரெல்லாம் உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற எண்ணங்களை சோதித்து பார்க்க நினைக்கின்றார்களோ அவர்களை எல்லாம் நிச்சயமாக நீ இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ்ந்து காட்டி தலை குனிய வைக்க வேண்டும். உன்னுடைய முன்னேற்றம் தான் அடுத்தவர்களுக்கு மிகப்பெரிய இடியாக வந்து விழப்போகின்றது.
உனக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்களுக்கெல்லாம் நீ கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனையே இதுவாகத்தான் இருக்கும். யாரையும் பழி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. யார் வாழ்க்கையையும் கெடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நீ வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வந்துவிட்டாலே அவர்களுக்கான தண்டனை தானாகவே அவர்களுக்கு கிடைத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, என்றென்றைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்ததை அடைந்தே தீருவாய். உன்னுடைய லட்சியங்கள் எல்லாமே நீ நினைத்ததை விடவும் உனக்கு நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கும். இனி என்றுமே உன் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷமே மிச்சம் இருக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.